117வது வசனத்திலிருந்து 119வது வசனம் வரைக்கும், அதே போன்று 20வது அத்தியாயத்தில் வரக்கூடிய 65வது வசனத்திலிருந்து 69வது வசனம், அதாவது சூனியக்காரர்கள் எப்படி வந்தாலும் வெற்றி பெற மாட்டார்கள் என்ற வசனத்தை திரும்ப திரும்ப ஓதி அந்த நீரில் ஊதி அந்த நீரை மூன்று கையளவு எடுத்து அதை அருந்தி அதன் பிறகு அது குளித்தால் இந்த சூனியத்தினால் ஏற்பட்ட அந்த பாதிப்பு, எந்த பாதிப்பாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் நாடினா எவ்வளவு பெரிய பாதிப்பு இருந்தாலும் ஏற்படுத்த முடியுங்கிறீங்கள, அந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டால் அதுல இருந்து அவருக்கு குணமாயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமாம் சொல்றாரு. அப்ப இந்த மருந்து அதை குணப்படுத்துமா அப்படின்னு எனக்கு சொல்லுங்க.
அதாவது சூனியம்னா இது வரைக்கும் உலகத்திலே எங்கேயுமே இல்லை. 2012க்கு அப்புறம் தான் சூனியம் என்ற ஒரு புயல் வந்து சுனாமி மாதிரி வந்துச்சு தமிழ்நாட்டில். அப்படி கதை கிடையாது. சூனியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ரசூல்லா நபியாக அனுப்பப்படுறதுக்கு முன்னாடி அல்லாஹ் சொல்றான், யாரை பத்தி? சுலைமான் நபி காலத்திலிருந்தே என்ன இந்த சூனியம் என்பது இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா பதிவு செய்யறான். அதனால சூனியம் வந்து இன்னைக்கு வந்து கிடையாது. அடுத்து ரெண்டாவது சூனிய சம்பந்தமான விஷயங்கள்ல பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக சூனியம் செய்யப்பட்டது. அப்ப ரசூல்லா அதுக்கு எப்படி ஷிஃபா நாடுனாங்க அப்படின்றத பத்தி பார்க்கும்போது குல் சூராவை ஓத ஓத ரசூல்லா என்ன செய்யறாங்க, ஒரு கட்டிலிருந்து விடுபட்டது போல் வெளிப்பட்டதா சொல்றாங்க. இந்த ஹதீஸும் புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப சூனியம் ஒரு மனிதருக்கு எதிராக செய்யப்பட்டதுன்னா குல் சூராவை ஓதுவதன் மூலமாக அவருக்கு அல்லாஹ் நாடுனா நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக சில திப்பே நபவின்னு சொல்லி ரசூல்லா சில துவாக்களை சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா குர்ஆன்ல வரக்கூடிய அல்லம்து சூராவை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மஊதத்தைன்னு சொல்லக்கூடிய குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ், இந்த சூறாக்களை சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி சூறாக்களை சஹாபாக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வாழும்போது அவங்க யாரெல்லாம் சூனியம் செய்யப்பட்டதா சில நபர்கள் இருந்தாங்களோ அவங்களுக்கு எதிராக என்ன செய்திருக்கிறாங்க, இந்த மாதிரி வசனங்களை ஓதி ஊதி இருக்கிறாங்க. இந்த மாதிரி சுண்ணாவில் வந்திருக்கக்கூடிய ரசூல்லா சொன்ன இந்த பேரிச்சம்பழங்கள் மற்ற விஷயங்களை எடுத்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு நிவாரணம் கிடைத்தது அப்படின்றதையும் நாம சஹாபாக்களுடைய வழியில பார்க்கிறோம். ஆக சஹாபாக்களுடைய வழியில இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டதுனால இதை வந்து ஏற்றுக்கொள்றதுல எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. அதே மாதிரி
அந்த இமாம் யாருன்னு கேளுங்க. அதான் அந்த கருத்தை நாங்க ஏத்துக்கலன்னு சொல்லுங்க.
கேளுங்க, இது சம்பந்தமா பல விஷயங்கள் செய்யப்படுது. குர்ஆன்ல வரக்கூடிய அந்த சூறாக்கள் ஓதப்படுகிறது, ரசூல்லா காலையில மாலையில சொன்ன துவாக்கள் ஓதப்படுகிறது. அதே மாதிரி ஷைத்தான்களுக்கு எதிராக ஜின்களுக்கு எதிராக பாதுகாப்பு தேடுவதற்கு ரசூல்லா சொன்ன பிரத்யேகமான அந்த துவாக்கள் ஓதப்படுகிறது. அதே மாதிரி இழந்த அந்த இதை இலையை பத்தி ரசூல்லா சொல்லும் போது அதுல ஹதீசுகள் சம்பந்தமா சில ஹதீசுகளை பார்க்கிறோம். அதுல நோய்க்கு நிவாரணம் இருக்கிறது அப்படின்றதையும் ரசூல்லாவுடைய ஹதீஸ்ல நமக்கு காண கிடைக்கிறதுனால சூனியம் என்பதும் என்ன ஒரு நோயாகும். அந்த நோய்க்கு பாதுகாப்பை இப்படியும் பெற முடியும் என்பது என்ன செய்யறாங்க அவன் மார்க்கறிஞர்கள் நமக்கு பதிவு செய்யறாங்க அப்படின்றத நாம கவனத்துல கொள்ளணும்.
அன்புக்குரிய சகோதரர்களே, நான் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, ஒரு இமாம் சூனியம் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவருக்கு இப்படி நான் சொன்ன வழிமுறை மாதிரி 7 இழந்த இலைன்னு கணக்கிட்டு, 7 சும்மா இழந்த இலைன்னு சொல்ல கிருமி நாசினின்னு சொல்றோம். அது வந்து இழந்த இலைக்கே பொதுவான இழந்த இலையை வச்சு குடிக்கணும்னா கிருமி நாசினி சொல்லிட்டு போயிடலாம். ஒரு கணக்கிட்டு 7 இழந்த இலையை எடுத்து, அது பசுமையான இழந்த இலை, அதை நல்ல போட்டு நினைச்சா பொடியாவது வேஸ்டாக ஆகும். அதுல என்ன சொல்றாங்கன்னா 7 இழந்த இலையை எடுத்து பொடி கழித்த கொண்ட அந்த ஆயுதங்களை கொண்டு பொடியாக பவுடராக பொடியாக ஆக்கி அதை பாத்திரத்தை போட்டு குளிக்கின்ற அளவுக்கு தண்ணீரை நிரப்பி இப்ப நான் சொன்ன சூறாக்களையும் அந்த சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெற்றி பெற மாட்டான் அந்த ஒரு சூறாவையும் திரும்ப திரும்ப 3 வாட்டி ஊதி, அதை ஊதி 3 கையளவு எடுத்து குடித்து அதன் பிறகு குளித்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக இப்படி வரக்கூடிய விஷயத்தை செய்தால் நீங்க சொல்ற மாதிரியான சூனியத்தால் ஏற்பட்ட பாதிப்பு நீங்குமா? நீங்காது. இதான் என்னுடைய கேள்வி. நீங்க சொல்றது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. துவாக்களை உதாரணமா வந்து நான் இரவுல ஓதக்கூடிய துவாக்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதோடு முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. இழந்த கிருமி நாசினி யாருக்கும் அதை மாற்று இல்லை. நான் கேட்கக்கூடியது 7 இழந்த இலைகளை, பசுமையான 7 இழந்த இலைகளை எடுத்து நைத்து பவுடராக்கி அதை தண்ணீரில் கலந்து நான் சொன்ன சூறாக்களை ஓதி ஊதி 3 முறை குடித்து அதை குளித்தால் சூனியத்தால் ஏற்பட்ட பாதிப்பு நீங்குமா நீங்காது?
இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை பதிவு செய்துக்கிறேன். நம்ம வந்து இங்கே டாபிக் எதை பற்றி பேசுறதுக்காக நம்ம வந்தோம்னு சொன்னால் நபி தோழர்களை பற்றி சஹாபாக்களை பற்றி பேசணும் அப்படின்ற ஒரு இதில் தான் வந்தோம். அடுத்து சூனிய சம்பந்தமான விஷயங்கள் நிறைய விஷயங்களை கேட்டாங்க. அல்லாஹ் எனக்கு எவ்வளோ வந்து இந்த இடத்துல இல்மை எனக்கு தெரியப்படுத்தணும்னு சொன்னானோ அது வரைக்கும் நான் தெரியப்படுத்தினேன். இழந்த இலை தொடர்பாக அந்த விஷயத்துல இழந்த இலைக்கு இவர் கேட்கும் போது எனக்கு அல்லாஹ்வுடைய அந்த ஞாபகம் வந்துச்சு. இழந்த இலைக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கிறது, அதையும் வந்து சூனியத்துக்கு எதிராக சஹாபாக்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க நிவாரணத்துக்காக அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுல 7 இலையை அவங்க சொல்றாங்களா அப்படின்றது என்னுடைய கவனத்தில் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அது தொடர்பான பார்த்து நான் அந்த விஷயங்களை கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன்.
இல்ல முதல்ல அந்த வார்த்தை டெக்ஸ்ட் எல்லாம் பார்க்கணும்னு சொல்லுங்க.
நம்ம மயிலாடுதுறை இருக்கு
இல்ல அந்த வார்த்தை டெக்ஸ்ட் எல்லாம் வந்து நேரடியாக பார்க்கணும். பார்த்த பிறகு ஒரு முடிவுக்கு சொல்றோம்னு கேளுங்க.
இல்லை இல்லை, அது தொடர்பான விஷயங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் படித்து விட்டு கட்டாயம் நம்ம சொல்றோம்.
அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை, சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. டெக்ஸ்டா காட்டுங்கன்னு. நீங்க எத்தனை மறைச்சிங்க?
ஏன்னா இங்க வந்து டாபிக் வந்து சூனிய சம்பந்தமாக சொல்லி அது நீங்க இஸ்மாயில் சலஃபி முபாரக் மாதிரி வச்சுட்டு என்ன உட்கார வச்சு கேட்டீங்கன்னா
இமாம் பேரு என்னன்னு கேளுங்க, எந்த புத்தகத்துல இருக்குன்னு கேளுங்க.
இல்ல இதுக்கு இழந்த இலை இதுக்கு சிறப்பு இருக்கு.
இமாம் பேரு
இழந்த இலைக்குன்னு சில சிறப்புகள் இருக்கு.
இழந்த இலக்கு இருக்கு. இந்த பாயிண்ட சொன்ன இமாம் பேரு என்ன? இஸ்லாம்.
யூதன் ரசூல்லாவுக்கு சூனியம் வச்சான், அதனால ரசூல்லா பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல 7வது அத்தியாயம் 184வது வசனத்துல சொல்றான், உங்களுடைய தோழர் முகமது அவர்கள் எந்த பைத்தியமும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எந்த பைத்தியமும் இல்லைன்னு சொன்னா பைத்தியம்னாலே உடல் ரீதியா கிடையாது, மன ரீதியா ஏற்படுறதான் பைத்தியம் சொல்லுவோம். அல்லாஹ் அதோட என்ன சேர்த்து சொல்றான்னா, எந்த பைத்தியமும் இல்லை, அவருக்கு மன ரீதியா சின்ன பாதிப்பு ஏற்படலை, பெரிய பாதிப்பு ஏற்படலை அப்படின்னு தான் சொல்றான். ஆனா இந்த வசனத்தை, இந்த செய்தியை ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வச்சான் அப்படிங்கிற செய்தியை எடுத்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுக்கிற மாதிரி வருது. அப்ப ரெண்டும் முரண்படுதா? இப்ப நீங்க எதை எடுத்துக்கிறீங்க? முரண்படக்கூடிய இந்த ஹதீஸை இவனுக்கு, இந்த யூதருக்கு சாதகமா நீங்க பேசுவீங்களா, இல்ல அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தை எடுத்துக்குவீங்களா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி.
சார் அந்த வசனத்தை எங்க இருக்காட்டு? ஏய் தம்பி, அந்த வசனம் எங்க இருக்காட்டு? இல்லைங்க, அப்படி ஒரு வசனம் நான் புதுசா கேள்விப்படுறேன், எடுத்து காட்டுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல. சூனியத்தை அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம யாருக்கு எந்த பாதிப்பு ஏற்படுத்த முடியாதுன்னு நிறைய பேருக்கு அந்த வசனம் இருக்கிறதே தெரியல. 184? சரி, இது அல்லாஹ் தஆலா சொல்ற எவ்விதமான பைத்தியமும் இல்லைன்றான். பைத்தியத்துக்கும் நீங்க சூனியத்துக்கு என்ன இல்லையா முடிச்சு போடுறீங்க? பைத்தியத்துக்கும் சூனியத்துக்கு என்ன? இப்போ நீங்க சூனியம்னா என்ன விளங்கி வச்சிருக்கீங்க? எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சுக்கிட்டு ரோட்ல நிர்வாணமா போற மாதிரி, கண்ணு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி, இதுவா சூனியா? இதுவா வந்து நீங்க விளங்கி வச்சிருக்கீங்க சூனியன்னா? சூனியன்னா ஆடையெல்லாம் கிழிச்சிட்டு போறது பேர் சூனியமா? சூனியத்தை நல்லா விளங்கிக்கணும். சூனியத்துல அல்லாஹ்வுடைய பாதிப்பு என்பது எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கும்போது அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம என்ன செய்ய முடியாது, யாருக்கும் எந்த பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. அப்ப சூனியத்துல பாதிப்பு என்பது அந்த பாதிப்பு எந்த விதத்துல இருக்கலாம். எப்படி உதாரணத்துக்கு பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையா மட்டும் இருக்கலாம், தாம்பத்திய உறவுல மட்டும் பிரச்சனை வரலாம், அதே மாதிரி உலக விவகாரங்கள்ல மட்டும் வரலாம், சில ஞாபக மறதிகள் ஏற்படலாம். அப்ப ரசூலுல்லாவுக்கு எந்த விதத்துல சூனியம் செய்யப்பட்டது அப்படின்றத பத்தி பார்க்கும்போது, நான் இந்த ஆயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரசூல்லா மீது சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸை யார் அறிவிக்கிறா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு குர்ஆன்ல எப்படி வசனம் இருக்குது தெரியுமா தெரியாதா? தெரியாதா? உங்க வாதப்படி தெரியாது. நீங்க சொல்ற கருத்துப்படி பார்த்தா ஆயிஷா ரலியல்லாஹு இந்த ஆயத்து தெரியல, ஆயிஷாவுக்கு தெரியல, அவங்களுடைய உருவான்ற சஹா தாபிக்கு தெரியல, யாருக்குமே தெரியல. அப்ப யாரெல்லாம் சூனியத்தை நம்புறாங்களோ அவங்களாம் இந்த ஆயத்து இருக்கிறதே தெரியாதா? அப்படி இந்த ஆயத்து இருக்குது தெரிஞ்சிருந்தோம் சூனியம் என்று ஒன்று இருக்கிறது, அது ரசூல்லா மீது பாதிப்பு வந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்களா? அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? ரசூல்லா மீது செய்யப்பட்ட சூனியமானது அவங்களுக்கு என்ன விதமான பாதிப்புன்றத பத்தி வரும்போது ஹதீஸ்ல தெளிவா வருது. சில ஹதீசுகள்ல என்ன, ஒரு காரியத்தை ரசூலுல்லாஹ் செய்யாமலே செய்தது போன்ற ஒரு தோற்றம்னு வருது. வேறு சில ஹதீசுகளை பார்க்கிறோம், அதுக்கு விளக்கமா வருது. என்ன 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 விளக்கம்? அவங்க தன்னுடைய மனைவிமார்களிடத்தை தாம்பத்திய உறவு கொல்லாமலே கொன்றது, தாம்பத்திய உறவு செய்தது மாதிரி என்ன அவங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது என்று சொல்லி ஹதீஸ்ல தெளிவா இருக்குது. அதுதான் சொல்லுவாங்க, ஹதீஸ் கலையில ஒரு விதி இருக்குது. ஹதீஸ்ல ஒரு விஷயம் பொதுவா சொல்லப்பட்டுனா அது சம்பந்தமா மேற்கொண்டு ஹதீசுகள்ல வரும்போது அது குறிப்பிட சொல்லப்பட்டிருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க உசூல்ல முத்லக் முகையத். முத்லக்னா பொதுவானது, ஒரு விஷயம் பொதுவா சொல்லப்பட்டிருக்கும். இன்னொரு ஹதீஸ் வந்து என்ன செய்யும், அந்த பொதுவான விஷயம் எங்குள்ளது அப்படின்றத தெரியப்படுத்தும். அதை மாதிரி தான் ரசூலுல்லாவுக்கு ஹதீஸ்ல பொதுவாக அவங்க ஒரு காரியத்தை செய்தாங்க, செய்யாமலே செய்தது போல தோற்றம் அளிக்கப்பட்டதுன்றதுக்கு அந்த காரியம் எந்த காரியம் அப்படின்ற போது இன்னொரு ஹதீஸ்ல தெளிவா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பதிவு செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் தன்னுடைய மனைவிமார்கள் இல்லறத்தில் ஈடுபடாமையே ஈடுபட்டது போல ஒரு எண்ணம் ஏற்பட்டது என்று சொல்லி சொல்றாங்க. அதனால் நல்ல சூனியத்தை விளங்கணும். ரசூலுல்லாஹ் மீது செய்யப்பட்ட சூனியமானது அவங்க ஆடையை கிழிச்சுக்கிட்டாங்க, இதாயிட்டாங்க அப்படின்றது என்ன, உங்களுடைய அதீத கற்பனை, உங்களுடைய சுய கருத்து, அதுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை சஹாபாக்கள், தாபீன்கள், எல்லா இமாம்களும் அறிந்திருந்தும் அவங்க இதை நம்பினாங்க.
இப்போ சொன்னீங்க இந்த குர்ஆனுடைய வசனம் வந்து எதுல இருக்குன்னே தெரியலங்கிற மாதிரி சொன்னீங்க. அந்த வசனம் பேர் என்ன? இதில் மொழியாக்கத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நம் நபியாகிய அவர்களுடைய தோழருக்கு எந்த பைத்தியமும் இல்லை என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா? அவர் பகிரங்கமான அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதை தவிர வேறில்லை அப்படின்னு இந்த வசனத்தில் இருக்குது. அதான் அந்த தோழர் கேட்டாங்க. இதுல இருந்து என்ன கேள்வின்னு சொன்னா, அவருக்கு எந்த பைத்தியமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? சூனியம்ங்கிற அந்த மேட்டர்ல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இந்த ஹதீஸுடைய ரிவாயத்துல என்ன வருதுன்னா, அவங்க வந்து அதிக நாட்கள் வந்து செய்யாததை செய்தது போல் அவங்க உணர்வார்கள். இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாமல் ஈடுபட்டதாக நினைத்துக் கொண்டு போய் குளிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல நாட்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு அந்த ஹதீஸ்ல அப்படி வருது. அப்படின்னு சொன்னா அதனுடைய விஷயத்தை கொஞ்சம் விரிவா சொல்றதா இருந்தா, இல்லற வாழ்க்கைங்கிறது அது ஒரு யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு காரியம். குளிக்கிறதுங்கிறதும் யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு காரியம். நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக சொன்னாங்க. இது வந்து சூனியத்தினுடைய பாதிப்பால் அப்படின்னு இருக்குது. இப்ப நீங்களே நீங்க ஆரம்பத்துல சொல்லும்போது சொன்னீங்க, சூனியத்தினால வந்து மனக்குழப்பத்தை ஏற்படுத்தலாம், இன்னும் தற்கொலை, கொலை போன்ற எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த முடியும் என்ற ஒரு தோரணையில நீங்க சொன்னீங்க.
அதுல கூட ஒண்ணு சேர்த்துக்கங்க, அல்லாஹ்வுடைய அனுமதி இருந்தான்றதையும் சேர்த்துக்கங்க.
அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அனுமதியோட அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க.
ஏன்னா நம்ம சொன்னோன்னு சொல்லிட்டு நாமளா சுயமா சொல்ல, அல்லாஹ் சொன்னதை நம்ம சொல்றோம்.
அந்த கேள்வி நான் அதுதான் கேட்டேன். ஆமா அப்படின்னு நீங்க அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நாட்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு எண்ணத்துல இருக்கும்போது, இப்போ நம்மள ஒரு ஆள் வந்து என்ன செய்றாரு, திடீர்னு போய் அந்த மாதிரி ஊதிக்கிறாங்க. ஊதிக்கிறது அதாவது நடந்த ஒரு மேட்டரை பஸ்ல வந்துட்டு ட்ரெயின்ல வந்துட்டு பஸ்ல வந்தாங்கிறாரு, சைக்கிள்ல வந்துட்டு பைக்ல வந்தாங்கிறாரு. இப்படி நம்ம ஒருத்தர் செஞ்சான்னு சொன்னா அவருக்கு நம்ம சொல்லுவோம், என்னப்பா அப்படி வந்து தவறான முறையில் அவனுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், இந்த தோழருக்கு, உங்களுடைய தோழருக்கு எந்த விதமான குழப்பமும் கிடையாது. பெரிய, அதாவது எந்த விதமான அதனுடைய விரிவாக்கம் என்னன்னா பெருசா இருந்தாலும் சரி சின்னதா இருந்தாலும் சரி, சின்ன மனக்குழப்பம் கூட கிடையாது அப்படின்னு வருது. அப்ப நீங்க சொல்றீங்க அல்லாஹ் நாடினார்ங்கிறீங்க. அப்போ இந்த விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டது என்ற நீ வேணா அதுக்கு வந்து ஒரு தோராயமா அதை சொல்லலாம், இல்லைன்னா அது ஒரு சூனியத்தினால அவங்க அப்படி இருந்தாங்கன்னு ஒரு நம்ம ரசூலுல்லாவை மதிக்கிறோம், அதுல உயிருக்கு மேல மதிக்கிறோம்னு மாற்றுறது இல்லை. அவங்கள வந்து நம்ம மதிப்பு குறைஞ்சு பேசக்கூடாது. ஆனால் இதனுடைய தோரணை வந்து ரசூலுல்லாவை அப்படி சொல்ற மாதிரி தான் வருது. அதான் நம்ம அந்த கேள்வி கேட்கிறோம், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
சரி, நான் இந்த கேள்விக்கு இது போகும்போது நான் சகோதரர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டுக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு முறை லொஹர் சில அறிவிப்புகள் அசர் தொழுகைன்னு வருது. 4 ரக்காத்து தொழு வைக்காம ரசூலா 2 ரக்காத்து தொழு வச்சுட்டு என்ன பண்றாங்க, 4 ரக்காத்து தொழு வச்சுதான் தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்றாங்க. இந்த ஹதீஸ் நீங்க நம்புறீங்களா? சரி, ஓகே, இப்ப வாங்க கேளுங்க ஒரு நிமிஷம்.
கேட்டதுனால சொல்லுவா இல்ல.
இப்ப இந்த ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன 4 ரக்காத்து தொழு வைக்காம 2 ரக்காத்து தான் தொழு வச்சாங்க. ஆனா ரசூலுல்லாவுக்கு என்ன ஏற்படுது, 4 ரக்காத்து தொழு வச்ச மாதிரி ஏற்பட்டது. அப்ப எப்படி இதை நம்ம நம்புறோமோ அதே மாதிரிதான் ரசூல்லா மீது சூனியம் செய்யப்பட்ட அந்த விஷயத்தை நம்ம சொல்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸ் அறிவிக்கிறது யார் தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. ஏன் மற்ற சஹாபாக்கள் எத்தனையோ ஹதீசுகளை அறிவிக்கும் போது ரசூல்லா மீது சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸை ஏன் மற்றவங்களும் அறிவிக்கல? ஏன்னு சொன்னா இதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, ரசூல்லாவுக்கு இருந்த இந்த பாதிப்பு அவங்களுடைய மனைவிகளோடு மட்டுமே இருந்தது. அவங்களுக்கு என்ன இதை வெளிப்படுத்த ரசூல்லா பண்ணல, இதை வெளியே கொண்டு போல. ஏன் மார்க்கத்துல மற்ற விவகாரங்கள்லயோ உலகத்துடைய மற்ற விவகாரங்கள்லயோ ரசூல்லாவுக்கு இந்த மாதிரி என்ன செய்யப்படல, ஒரு நிலை ஏற்படல. ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் ஏற்பட்டது. எங்க? அவங்களுடைய இல்லற வாழ்க்கையில. அதனால தான் அந்த ஹதீஸ ரசூல்லாவுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் அறிவிக்கிறாங்க, வேறு யாருமே அறிவிக்கல. அது நம்ம நல்ல கவனத்துல கொள்ளணும். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஸ்ல தெளிவா வருது, அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டது, ஒரு காரியத்தை செய்யாமலே செய்த மாதிரி ஏற்பட்டது. அது என்ன என்பது இன்னும் சில ஹதீசுகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தெரியப்படுத்துறாங்க. எந்த காரியத்துல?
அவங்களுடைய இல்லற வாழ்வையில. நல்ல ஒண்ணு விளங்கிக்கணும். ஹதீஸுகளை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அதை சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்க, சில பேர் முழு விஷயத்தையும் பதிவு பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல அறிவிப்பாளர் சஹாபாக்கள் கேட்கக்கூடிய அறிவிப்பாளர் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹதீஸை கேட்கும் போது ஒரு விஷயத்தை பதிவு செய்வாங்க. பிறகு அதே ஹதீஸை வேறொரு சந்தர்ப்பத்தில் கேட்கும் போது கூடுதலான சில தகவல்களை பதிவு செய்வாங்க. ஆக அந்த அடிப்படையில தான் இந்த விதியை வச்சிருக்கிறோம். ஹதீஸ் தொடர்பான விஷயத்துல ஒரு விஷயம் பொதுவா சொல்லப்பட்டதுன்னா அது சம்பந்தமா வரையறுக்கப்பட்ட விஷயம் வந்து சொன்னா அந்த வரையறுக்கப்பட்ட விஷயத்தை என்ன செய்யணும், பொதுவானதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பது ஹதீஸ் கலையில உள்ள ஒரு விதி. அதனால தான் இந்த விஷயத்தை நம்பும் போது குர்ஆனுடைய இந்த ஆயத்தை நம்பக்கூடிய அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள், மற்ற சஹாபாக்கள் எல்லாருமே என்ன செய்திருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் மீது சூனியம் செய்யப்பட்டது நம்புறாங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் இந்த சூனியம் என்பது இருக்கிறது, அது உண்மை, ரசூலுல்லாஹ் மீது செய்யப்பட்டது நம்புறாங்க. இமாம் முஸ்லீம் ரஹிமஹுல்லாஹ் நம்பி இருக்கிறாங்க, அதை ஹதீஸை பதிவு செய்திருக்கிறாங்க. அப்ப இத்தனை காலம் வரைக்கும் இவங்க எல்லாம் பதிவு செய்யறாங்களே, இவங்களுக்கு குர்ஆனுடைய இந்த ஆயத்தை தெரியாதா? இந்த குர்ஆனுடைய இந்த விஷயத்தை அவங்க அறியாம இருந்தாங்களா? இல்ல, அவங்களுக்கு இதுவும் தெரியும் அதுவும் தெரியும். ஆக ரெண்டுத்துக்குள்ள எந்த விதமான ஒரு முரண்பாடும் கிடையாது. அதனால உங்களுடைய விஷயத்தை நீங்க சரியான முறையில் இதை அணுகுனீங்கன்னு சொன்னா இதுல முரண்பாடு என்பது இருக்காது அப்படின்றதையும் நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும்.
நீங்க கேட்டதுல நீங்க சொன்னதுல இருந்து ஒரு 2-3 கேள்வி அதுல இருக்குது. அதுல நீங்க முதல்ல என்ன சொன்னீங்கன்னா, உங்களோட ஒரு கேள்வி கேட்டதுன்னு சொன்னீங்க.
மாஷா அல்லாஹ், கவனமா கேட்டிருக்காங்க நம்ம சொன்னதை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுகையில மறந்துட்டாங்க இல்லையா, அது மாதிரியான மாதிரி நடக்கதான் செஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அது வந்து சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு சந்தர்ப்பங்கள்ல நடந்த சம்பவம் ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க அதன் மூலியமாக நீங்க இதை நிறுவ வாரீங்க, இந்த விஷயத்தை நிறுவ வாரீங்க. என்னன்னா, அப்ப மறதிங்கிறது ரசூலுல்லாஹ் வந்து இல்லற வாழ்க்கையில நடந்திருக்குங்கிறீங்க. அப்படின்னா நீங்க வந்து சூனியம் இல்லைன்னு உங்க வாயால சொல்ற மாதிரி வருது. எப்படி சொன்னா, ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. அதாவது சூனியம் இல்லைன்னு உங்களால வெளிப்படையாக தான் சொல்ல முடியல தவிர, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்தார்கள் அப்படிங்கிற அந்த காரியத்தை நீங்க சொன்னீங்கன்னு சொன்னால் அது சூனியமே கிடையாது. சரி, அதை நீங்களும் மறப்பீங்க, நானும் மறப்போம், எல்லாரும் மறப்போம். எல்லாரும் மறக்கிற ஒரு மேட்டர் வந்து சூனியத்தினால் அப்படின்னு அது பொருள் கிடையாது. ரெண்டாவது சொன்னீங்க, புகாரி இமாம் அந்த மாதிரியான இமாம்கள்லாம் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்களே, இது வந்து சரி அவங்களா நம்பிக்கை கொள்ள மாட்டாங்க, நம்பிக்கை தான் கொண்டிருப்பாங்க. அதாவது இமாம்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்காக அது பதிவு செய்யப்படவில்லைங்கிறது தான் பொதுவான கருத்து. என்னன்னு சொன்னா, இப்போ புகாரி இமாம் வந்து நிறைய ரிவாயத்துல நிறைய விஷயங்கள்ல வருது. இப்போ குரங்கு விபச்சாரம் செய்யறது கல்லால் எரிஞ்சு கொன்றோம் இருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுரக்கா தின்னா சொர்க்கம் போவோம்னு சொல்லி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனையோ நீங்க இந்த மாதிரி ஹதீஸ்களை நீங்க எடுத்து பார்க்கலாம். இது எல்லா ஹதீஸுக்கும் புகாரி இமாம் வந்து உடன்பட்டார்களா அல்லது இந்த தகவலை மக்களுக்கு தெரிவித்து அவங்க குர்ஆனை வைத்து ஆய்வு செய்து எடுக்கணுமா என்பதற்கு அவங்க உடன்பட்டாங்களா? அந்த ரெண்டு செய்தி சொல்லணும். அவங்க எந்தெந்த செய்திகள்லாம் பதிவு செஞ்சாங்களோ அது எல்லாமே அவங்க ஏற்றுக்கொண்டு இது கரெக்ட் தான் ஏற்றுக்கொண்டு பதிவு செஞ்சாங்களா, அல்லது அவங்க வந்து இதை நீங்க ஆய்வு பண்ணி நீங்க ஏத்துக்காங்க அப்படின்னு சொன்னாங்களாங்கிறது எனக்கு சொல்லுங்க.
அதாவது மக்கள் எந்த அளவுக்கு வந்து ஹதீஸ் தொடர்பான விஷயத்தில் அடிப்படையான சில கல்வியை அறிவது அவசியம் என்பதை இவருடைய கேள்வி மூலமா நான் விளங்குறேன். ஏன்னா அறியாமை அதிகமாக மக்கள்கிட்ட ஹதீஸ் தொடர்பான விஷயத்தில் இருக்குது. பாருங்க, முதல்ல சகோதரர் சொன்னாங்க, அவங்களுடைய அந்த கேள்வியிலே முரண்பாடு தெரியுது. என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல சொல்றாங்க ரசூல்லாவுக்கு வந்து அந்த மறதி ஏற்பட்டுச்சு, அது ஒரு விஷயம் ஒரு முறை தான் ஏற்பட்டுச்சு. ஆனா ரசூல்லாவுக்கு அவரே சொல்றாரு, அந்த சூனிய சம்பந்தமான விஷயம் நினைச்சு பார்த்தீங்களா, அதை வந்து என்ன மறதியோடு தொடர்பு படுத்துறீங்க, அப்போ மறதின்னு சொன்னா அது சூனியம் இல்லைன்றார். நல்லா ஒண்ணு விளங்கணும், மறதி என்பது எப்படி இருந்துச்சு ரசூல்லாவுக்கு? தொழுகையில ஏற்பட்டுச்சு. ரசூல்லா சுட்டி காட்டுறதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்? ரசூல்லா ஒரு மனிதர் தான், அவங்களுக்கு மறதி ஏற்படும், ரசூல்லாவுக்கும் நோய்வாய் ஏற்படும். அதே மாதிரிதான் சூனியம் என்பதும் ஒரு நோய். அப்ப அந்த நோய் எப்படி இருந்துச்சு ரசூல்லாவுக்கு? இல்லற வாழ்க்கையில ஏற்பட்டுச்சு. இது என்ன ஒரு ட்ரிப்பு ஏற்படலை, இவங்களே விடுறாங்க சித்தத்தை அசூர்னு சொல்லி 6 மாதம் வரைக்கும் இருந்துச்சுன்னு சொல்லி. ஆனா அந்த ஹதீஸ் வந்து அது சம்பந்தமா கலாம் இருக்கு, அது வந்து சில அறிஞர்கள் அது பலகீனம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ரசூல்லாவுக்கு அந்த பாதிப்பு இருந்துச்சு. எவ்வளவு நாள் இருந்துச்சு என்கின்ற தெளிவு நமக்கு இல்லை. ஆனா சொல்லப்படுது ரசூல்லாவுக்கு இந்த பாதிப்பு இருந்துச்சு. அந்த பாதிப்பு இருக்க போய் தான் ரசூல்லா என்ன பண்றாங்க, ஆயிஷா ரதியல்லாஹு இடத்துல செல்லாமலே சென்றது போல அந்த எண்ணத்தை அவங்க வெளிப்படுத்துறாங்க. அதை ஆயிஷா ரதியல்லாஹு பதிவு செய்யறாங்க. இங்க நல்லா விளங்கணும். ஆனா ரசூல்லாவுக்கு மறதி ஏற்பட்டது, அதை ரசூல்லாவுக்கு சுட்டி காட்டுற போற வரைக்கும் என்ன செய்யப்படல, ரசூல்லாவுக்கு தெரியல. ஆனா சூனிய சம்பந்தமான விஷயத்தை ரசூல்லாவே உணர்றாங்க. இதை நல்லா நல்லா விளங்கிக்கணும் அந்த வித்தியாசத்தை. மறதி, தொழுகையில மறதி தொடர்பான விஷயத்துல ரசூல்லாவுக்கு சுட்டி காட்டுறதுக்கு அப்புறம் தான் ரசூல்லா என்ன பண்ணாங்க, அதை அறிந்தார்கள். ஆனா ரசூல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்ட விஷயத்தை ரசூல்லாவுக்கு சுட்டி காட்டுவதற்கு முன்பே என்ன ரசூல்லா அதை உணர்றாங்க. அதுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல அடிக்கடி துவா செய்தாங்கன்றதையும் ஹதீஸுகளை நம்ம பார்க்கிறோம். ஆக இவ்வளவு தெளிவா இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயத்தை சொல்றாரு, மறதி என்பது அது ஒரு முறை ஏற்பட்டு, ஏன் ஒரு முறை ஏற்பட்ட ஆதாரம் இல்லையா? ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அறிஞர் இருக்கார், தன் அறிஞர் சொல்லிக்கிட்டு தௌஹீதுன்ற வார்த்தை குர்ஆன் ஹதீஸ்ல ஒரு இடத்துல தான் வந்திருக்கு. ஏன் ஒரு இடத்துல வந்து ஆதாரம் கிடையாதா? 100 இடத்துல வந்தால் தான் ஆதாரமா? மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல வந்தால் ஆதாரம் தான், பல இடத்துல வந்தாலும் என்ன அது ஆதாரம் தான் அப்படின்றத நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். இமாம் புகாரி ரஹிமவுல்லா அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒண்ணு விளங்கிக்கணும். யார் ஹதீஸ் கலையோடு தொடர்பு உள்ளாங்களோ அவங்களுக்கு தெரியும். ஃபிக்குல் புகாரி ஃபி தர்ஜிமதி அபுவாபிஹி, இமாம் புகாரி ரஹிமவுல்லாவுடைய அந்த ஃபிக்குன்னு சொன்னா ஒரு ஹதீஸுக்கு என்ன தலைப்பு தேர்ந்தெடுப்பது என்பது அவர்களுடைய அந்த தலைப்பை வைத்தே நீங்க அறியலாம். இதற்கு ஒரு உதாரணம் பாருங்க. நபிகள் நாயகம் சாசனுடைய காலகட்டத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, ஒட்டகங்களுக்கு மத்தியில ஒரு பந்தயம் வைத்தார்கள். இதையெல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, கிதாபுல் ஜிஹாதுல கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் எங்க தெரியுமா கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த ஹதீஸை? ஒரு தலைப்பு வைக்கிறாங்க. என்ன தலைப்பு? பள்ளி வாசல்களுக்கு பெயரை சூட்டலாம். அப்ப சொல்றாங்க, ரசூல்லா காலத்துல இந்த ஓட்ட பந்தயம் நடந்துச்சு, இது இந்த பள்ளிவாசலிலிருந்து இந்த பள்ளிவாசல் வரை நடந்தது. அப்ப இந்த மாதிரி பல விஷயங்களை தான் சொல்றாங்க தன்னுடைய முன்னுரையில இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ். என்னவென்று, நாம் ஹதீஸ் தொடர்பான விஷயத்துல அதுல என்ன கருத்து சொல்லப்படுதோ அதை நம்ம என்ன செய்வோம், பாடமாக நாம் பதிவு செய்துடுவோம். அப்ப நல்ல விளங்கணும், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் சூனிய சம்பந்தமான ஹதீஸை பதிவு செய்துட்டு ரசூல்லாவுக்கும் சூனியம் செய்யப்பட்டது உண்மைன்னு என்ன செய்யறாங்க, பாட தலைப்பை வைக்கிறாங்க. ஹதீஸ் என்ன அவங்க பதிவு செய்தது, அந்த ஹதீஸுக்கு மேல அவங்க வைத்த தலைப்பு இமாம் புகாரி சுய சிந்தனையோடு வைத்த தலைப்பு அப்படின்றதையும் நீங்க கவனத்துல கொள்ளணும். அடுத்து இன்னொரு கேள்வியும் கேட்டாங்க, குரங்கு விபச்சாரம் பண்ணது. முதல்ல ஒரு நல்லா விளங்கிக்கணும், நல்ல மார்க்கு சம்பந்தமான விஷயங்களை ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு முன்னாடி அது பற்றிய இல்மு ரொம்ப அவசியம். ஏன்னு சொன்னா எப்போ வரைக்கும் ஒரு விஷயத்துல நமக்கு நாலேஜ் கிடைக்காதோ, மார்க் அறிவு கிடைக்காதோ, அது வரைக்கும் நம்ம கேள்வியை கேட்டுக்கொண்டே தான் இருக்கணும். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒண்ணு விளங்கிக்கணும். சையுல் புகாரி அவங்க தொகுப்பதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஹதீஸ் கிரந்தத்துல நாம் சரியான ஹதீசுகளை மட்டும்தான் பதிவு செய்வோம் என்ன செய்தாங்க, பதிவு செய்தாங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் சையுல் புகாரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க, அறிவிப்பாளர் தொடர் முழுமையும் சொல்லுவாங்க. சில ஹதீசுகளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா அறிவிப்பாளர் தொடர் முழுமையும் பதிவு செய்யல. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, நான் எந்த ஹதீஸ் ஆதாரப்பூர்வமானதோ அதை நான் என்ன செய்வேன், இந்த சஹீஹுல் புகாரில பதிவு செய்வேன், அதை முழு அறிவிப்பாளர் தொடரோடு பதிவு செய்வேன். இன்னும் சில ஹதீசுகளை பதிவு செய்வேன், அந்த அறிவிப்பாளர் தொடர் என்ன முழுமை பெறாததாக இருக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க முஅல்லகாத். முஅல்லகாத்னு சொன்ன தொங்க விடப்பட்டதுன்னு அர்த்தம். அப்ப என்ன இருக்கும், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய உஸ்தாது பேரும் சொல்ல மாட்டாங்க, அவங்களுடைய உஸ்தாது பேரும் சொல்ல மாட்டாங்க. சஹாபி சொன்னாங்க, தாபி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு கருத்தை பதிவு செய்வாங்க. அந்த மாதிரி பதிவு செய்யப்பட்டது தான் என்ன, இவங்க சுட்டி காட்டி அந்த குரங்கு சம்பந்தமான அந்த விபச்சாரத்துக்கு என்ன செய்யுது, ஒரு குரங்கு விபச்சாரத்தில் ஈடுபட்டவொடனே மற்ற குரங்கெல்லாம் அதை கல்லிருந்து எரிந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது ரசூல்லா சொன்ன ஹதீஸ் கிடையாது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் சஹாபியுடைய ஒரு தாலிகாத்துன்னு சொல்லுவாங்க. தாலிகாத்துனா தொங்க விடப்பட்ட ஒரு விஷயம், அதை பதிவு செய்திருக்கிறாங்க. அடுத்து இன்னொன்று நல்லா விளங்கிக்கணும், மனிதர்கள்ல எப்படி சிலருக்கு ரோசம் அதிகமா இருக்குதுமோ அதே மாதிரி விலங்குகளை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆய்வு செய்து பார்த்தீங்கன்னா மற்ற விலங்குகளை காட்டிலும் குரங்கு வந்து என்ன ரொம்ப ரோசமுடையது அப்படின்றதையும் நாம அது சம்பந்தமான விஷயங்களை பார்க்கும்போது நம்ம கவனத்துல வந்துச்சு. ஆக இந்த அடிப்படையில இது ஒரு சம்பவம் நடந்துன்னு சொன்னா இது ஒரு சஹாபி பதிவு செய்யறாங்க. இதை வந்து என்ன ரசூலா சொன்னதா பார்க்காதீங்க, ஒரு சஹாபி சொன்னதா பாத்துங்க. இதை ஏத்துக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது?
அதாவது அவங்க அந்த புகாரி இமாம் நடுவில் அந்த மறதி சம்பந்தமாக சொன்னாங்க இல்லையா? அந்த இதில் நம்ம ரெண்டு கேள்வி கேட்டோம். அதில் ஒரு கேள்வி அவங்க மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எடுத்து சொன்ன பிறகு தான் ஞாபகப்படுத்தினாங்க. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா மறந்து போச்சு அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே மறதியாக உள்ளது வந்து எல்லா மனிதர்களுக்கும் உள்ளதுதான். அதை வந்து யாரும் சூனியம்லாம் சொல்ல மாட்டாங்க, சரியா? அதே நேரத்தில் வந்து சூனியத்தினால் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் நம்ம கேட்டோம், நீங்க அதை ஆதாரமாக தான் புகாரி இமாம், அது மாதிரி இமாம்கள்லாம் கூட அதை ஏற்றுக்கிறாங்க இந்த மாதிரி சொல்றீங்க. இமாம்கள் பதிவு செய்யப்பட்ட அனைத்து தகவல்களும் அவங்க ஏற்றுக்கொண்டார்கள் என்ற அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டதா, அல்லது நீங்கள்
நீங்க கேட்ட கேள்வி மறுபடியும் கேளுங்க.
அதாவது நீங்க இப்போ மறதி சம்பந்தமா என்ன செஞ்சீங்கன்னா சொன்னீங்க, மறதி வந்து யதார்த்தமா வந்து அது ஒரு இதை மறந்துச்சுன்னா அது ஒரு சின்ன ஒரு பாதிப்பு தான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சின்ன பாதிப்பு அது ஒரு நோய் தான், அதுக்கு ஒரு துவா செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரெண்டு கேள்வி கேட்டோமே, ரெண்டு கேள்வி ஒரு கேள்வி நீங்க மறந்துட்டீங்க.
நான் மறதிக்கலாம் துவா செய்யுங்கலாம் ஒன்று சொல்லியே, நான் மறதிக்கலாம் நான் சொல்லாதெல்லாம் நீங்க என் பேர்ல பதிவு செய்யுங்க.
அதான் நோயின்னு சொன்னீங்க, நோய்க்கு துவா செய்யணும்னு.
ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்றேன் நல்லா கவனமா கேளுங்க. ரசூல்லாவுக்கு தொழுகையில மறதி ஏற்பட்டது. அது பிறர் சுட்டி காட்டும் போது என்ன செய்தாங்க, ரசூல்லா திருத்திக்கிட்டாங்க. ஆனா சூனிய சம்பந்தமான விஷயத்துல ரசூல்லாவுக்கே அந்த எண்ணம் ஏற்படுது மனசுல. நம்ம வந்து என்ன தாம்பத்திய உறவு கொள்ளாமலே கொண்டது போல ஒரு எண்ணம் ரசூல்லாவுக்கு திருப்பி திருப்பி வருது. இதை மத்தவங்க சுட்டி காட்டல, ரசூல்லாவுக்கு என்ன செய்யுது, தானாக சுயமாக ஏற்படுது அப்படின்றத கவனத்துல கொள்ளுங்க. அப்ப ரசூல்லா வந்து துவா செய்தாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அது மறதிக்கு செய்யல ரசூல்லா. அந்த தொழுகை சம்பந்தமான விஷயத்தை ரசூல்லா செய்யல. சூனியத்தினால் ஏற்பட்ட பாதிப்பை நீங்க சஹீஹுல் புகாரில ஒரு முறை எடுத்து பாருங்க. அந்த ஹதீஸ்ல ஆயிஷா ரலியல்லாஹு ரசூல்லா சொல்றாங்க, ஆயிஷாவே நான் அல்லாஹ்விடத்துல அதிக அதிகமா இதுக்காக என்ன செய்தேன், துவா செய்தேன், அல்லாஹ் இப்ப எனக்கு நிவாரணத்தை கொடுத்துட்டான், இரண்டு மலக்குகள் வந்தாங்க அப்படின்ற விவரத்தை ரசூல்லா பதிவு செய்யறாங்க.
இப்போ அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு தான் அந்த இதை எடுத்து வச்சோம். இப்போ நீங்க அதை என்ன சொன்னீங்கன்னா, அதாவது இந்த மாதிரியான மறதி ஏற்பட்டது ஒரு விதமான நோய் பாதிப்பு, சூனியத்தினால் அந்த நோய் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி இல்லையா? நோயின்னு நீங்க உங்க வார்த்தை உங்க வாயிலிருந்து வந்த வார்த்தை என்னன்னா ஒரு நோய் தான், சரியா? நோயின்னு நீங்க சொல்றீங்க, மனக்குழப்பம்னு மருத்துவர் சொல்றாரு இல்லையா?
விளங்கல.
அதாவது சூனியத்தை வந்து நம்ம வந்து ஒரு மந்திரவாதிகள் வந்து என்ன செய்றாங்கன்னா, இது வந்து கடவுள் இருந்து வந்திருக்கிறான், மேஜிக் மேன் வந்து மேஜிக்ங்கிறான். அதே மாதிரி நீங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நோய் ஏற்பட்டது, அதனால துவா செஞ்சாங்க இந்த சூனியத்தினால் அப்படிதான் நீங்க சொன்னீங்க. நோயின்னா என்ன? மனக்குழப்பம் தான் இல்லையா? அல்லாஹ் ரப்பல் சொல்றான், அவர்களுக்கு எந்த விதமான பைத்தியமும் ஏற்படல. எந்த விதமான பைத்தியம்னாலே என்னது மனதில் ஏற்படுற பைத்தியம் வந்து கை இருந்தா போயிட்டுனா அது பைத்தியம் யாரும் சொல்ல மாட்டாங்க. மனசுல குழப்பம் வந்துச்சுன்னா பைத்தியம் சொல்லுவாங்க. இது வந்து பெரிய ஆராய்ச்சி பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு முடிவு கிடையாது. அப்ப அதுல நம்ம என்ன கேட்கிறோம்னு சொன்னா, குர்ஆனுடைய பல வசனங்கள் சூனியம் இல்லைன்னு சொல்லுது. ஒரு சூனியக்காரன் ஒரு காலம் வெற்றி பெற மாட்டான். இப்ப நீங்க என்ன சில பேர் என்ன சொல்றீங்கன்னா, அது வந்து மூசா நபி காலத்துல உள்ளவங்க மட்டும்தான் அப்படின்னு சொன்னா எல்லா வசனங்களும் அப்படிதான் பொருந்துமா?
எல்லா காலத்திலுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த அளவுக்கு சொல்றான், ஒரு வசனத்தை சொல்றான், அநியாயக்காரர்கள் தான் நபியே உமக்கு சூனியம் வைக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். எவ்வளவு அருமையான வார்த்தை அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி வந்து அநியாயக்காரர்கள் அவங்க ரகசியமாக பேசிக் கொண்டார்கள், உமக்கு சூனியம் வைக்கப்பட்ட ஒரு மனிதரையா இவர்கள் பின்பற்றுகிறார்கள். அப்ப தாவாவுக்கு அல்லாஹ் சொல்றான், அவங்க இவங்க சொல்றாங்க தீவிரவாதி பின்பற்றீங்க, மத்தவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஏ அவன் தீவிரவாதி, அவன் பின்பற்றாதீங்க, அவன் தாடி வச்சிருக்கான், குண்டு வச்சிருக்கான் அப்படின்னு ஏதாவது தப்பான கருத்து சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், சூனியம் வைக்கப்பட்ட ஒரு மனிதரையா இவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்று அநியாயக்காரர்கள் ரகசியமாக சொல்வதை நாம் அறிவோம். அவர்கள் செய்ததை அவர்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்குது, இன்மையில் மறுமையில் நஷ்டம் இருக்கிற அளவுக்கு அல்லாஹ் கண்டிக்கிறான்னு சொன்னால், எத்தனையோ நபிமார்களுக்கு அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, அப்படிப்பட்ட
யாரை தண்டிக்கிறான்? யாரை தண்டிக்கிறான்?
அல்லாஹ் கண்டிக்கிறான் இல்லையா? அல்லாஹ் வாழ்ந்தா செய்யறான்.
யாரை கண்டிக்கிறான்? யாரை கண்டிக்கிறான்?
அல்லாஹ் சொன்னவன் யார் சொல்ல யார் வந்து நபிக்கு சூனியம் வைக்கப்பட்டது என்று